Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் நடக்குது, பேசலன்னா எப்படி? எஸ், ஏன் இல்லைன்னு கேட்பீங்க. நிறைய பேருக்கு முதல்ல சொல்லிட்டேன், நான் யூஎஸ் வந்திருக்கேன் ஃபேமிலியோட. அண்ட் ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்கு தான் இருப்போம். வீடியோஸ் எல்லாம் இங்கேருந்து தான் வரும். 12 ஹவர்ஸ் மைனஸ்னால டைம் டிஃப்ரென்ஸு, ஜெட் லேக், அதனால டிலே ஆகிடுச்சு. இனிமேல் ரெகுலராக வரும். But 12 hours difference minus calculate பண்ணிங்க, அதனால தான் லேட்டு. எனிவே, உங்கள் ஆதரவு ரொம்ப முக்கியம். Keep supporting us. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். மூணு மேட்ச் முடிஞ்சு. அதுக்குள்ளே கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுல, நான் ஃப்ளைட்லேருந்து வந்து இறங்கிறதுக்குள்ளே மூணு மேட்ச் முடிஞ்சு. தமிழ்நாடு பிரீமியர் லீக் லைக்கா Kovai Kings first match deserving, 13 ரனில் ஜெயிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் அதில் சாய் சுதர்ஷன் வேறு இல்லை, அவர் நேஷனல் டியூட்டிக்கு செலக்ட் பண்ணதுனால. இருந்தாலும் அவங்க 141 for 7. பி சச்சின் தான் ரொம்ப நாளாக விளையாண்டார். பாலசுப்ரமணியன் சச்சின் அவர் பேர். 63 run, 8 4 and supported with by you Mukilesh 31 run எடுத்தார். ஷாருக் கான் 8 ரன் தான் எடுக்க முடிஞ்சது, அவுட் ஆகிட்டார். ஃபோர்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் தான் 64 ரன்ஸ். அந்த பி சச்சின் அண்ட் முகிலேஷ் ரெஸ்பெக்டபிள் ஸ்கோர் கொண்டு போயிடுச்சு 140. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் பிச் எப்படி பிஹேவ் போட்டு ஒன்றுமே தெரியாது சேலத்தில். இனிமேல் போக போக அவங்க நல்லா அசஸ் பண்ண முடியும். அதனாலே அவருக்கு rightfully man of the match. 63 run, 13 ரன்னில் ஜெயிச்சாங்க. And Chepauk Super Gillies, they have a good bowling attack தான், குட் டீம் தான். பட் நவர்தலஸ் பெரிய லைக்காக பேட்டிங் பண்ணும்போது சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் ஏழு bowler use பண்ணாங்க. அதில் அபிஷேக் தன்வர் மட்டும் தான் 4 wickets, 4 for 26. Periyasamy 1 for 24 and Daryl Ferreira 1 for 17. And ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. சேஸ் பண்ணும்போது பிரதர்ஷன் பால் வர வரைக்கும் சேஸ் இருந்தது. பட் அவர் ரிட்டையர்டு வெளில போயிட்டார் 40 ரனில். அப்புறம் பாபா அபராஜித் கேப்டன் ஒரு 38 தான் எடுத்தார். Nothing much. இவ்வளோ பெரிய ரன் சேஸ் பண்ணும்போது இவ்வளோக்கும் ரெண்டே ரெண்டு பார்ட்னர்ஷிப் தான். ஒன்று செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் 56 run, Narayan Jagadeesan 18 run. But very very slow strike rate 81. இந்த மாடர்ன் டே கிரிக்கெட்டில் 81 ஸ்ட்ரைக் ரேட்லாம், அதுவும் ஓப்பனரு, பவர் பிளே, ஆறு ஃபீல்டு, ஆறு ஓவருக்கு ஃபீல்டு உள்ளே இருப்பாங்க. வெரி புவர் இதுதான் சொல்லணும் நான் ஸ்ட்ரைக் ரேட்டு. அண்ட் பாபா அபராஜித் 38 எடுத்தார். And couldn't do much. Fifth wicket ஒரு 45 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் ஆச்சு கடைசியில். அண்ட் ஸ்ட்ரைக் ரேட் அந்த ஜெகதீஷன் 81 ஸ்ட்ரைக் ரேட்டு, டேரல் ஃபெரேரா 50 strike rate, Jitender Kumar 66 strike rate. How do you win matches when you need 135, 140 strike rate வந்தால் தான் அந்த 142 சேஸ் பண்ண முடியும். இப்படி விளையாண்டிங்கன்னா எப்படி பண்ண முடியும்? மேபி ஃபர்ஸ்ட் மேட்ச் லீவே கொடுக்கலாம். அவங்க நிறைய கவர் ஜெயிச்சாங்க சேப்பாக் super Gillies. Lyca bowling as usual, bowled well and field well. Thamarai Kannan, Mohammed, J Srini, J Subramanian and ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் கிடச்சிது அவங்களுக்கு. Poor strike rate and poor bowling அதான் சொல்லணும். புவர் பேட்டிங் ஆல்சோ. 13 ரன்ல தோத்துட்டாங்க. ரைட்ஃபுல்லி சச்சின் தான் மேன் ஆஃப் the match. ரெண்டாவது விஷயத்துக்கு, ரெண்டாவது மேட்ச்சுக்கு வருவோம். Dindigul Dragons versus Trichy Grand Chola. Dindigul Dragons always a fancy side. ஏன்னா அஸ்வின் வர, ரவிச்சந்திரன் அஸ்வின் நேஷனல் டியூட்டி இல்லாதனால அவர் விளையாடுறாரு. அவர் தான் கேப்டன். திண்டுக்கல் First batting 160 for 8 and 16 ரனில் ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா ட்ரிச்சி கிராண்ட் சோலா பேர் மாறி இருக்குது, ட்ரிச்சி பேர். 144 தான் எடுக்க முடியும், 16 ரனில் தோத்துட்டாங்க. திண்டுக்கலுக்கு சிவம் சிங் 78 அடிச்சாருங்க 51 பால்ல, 6 4 5 6, 152 strike rate. Power player இப்படி தான் யூஸ் பண்ணணும். அஸ்வின் ஓப்பன் வந்தார், but couldn't score much. And Baba Indrajith ஒரு 33, அப்புறம் பூபதி குமார் ஒரு 23 ரன் எடுத்தாங்க. அண்ட் அஸ்வின் ஓப்பன் பண்ணி 5 ரன்லேயே அவுட் ஆகிட்டார். ஈஸ்வரன்றவர் ரொம்ப ரொம்ப நல்லா பவுலிங் பண்ணுறார் திருச்சிக்கு. ஒரு டேக் அவே ஃப்ரம் this மேட்ச்னா right arm fast bowler, but அவரோட 6 விக்கெட் இன் 6 விக்கெட் எடுத்தார். பிரமாதமான பவுலிங், அதில் ஒரு ஹேட்ரிக் வேறு. அண்ட் 6 விக்கெட்டில் 18.1 டெலிவரி படி பார்த்தீங்கன்னா 3 கன்சிக்யூட்டிவ் டெலிவரி தான். தினேஷ் ராஜ், சரத்குமார் அண்ட் கிஷோர் 3 பேர் அவுட் பண்ணார். But what is use, chase பண்ண முடியல எதிர் டீமால். 160 சேஸ் பண்ணல. And they fell short by 16 runs. Rajkumar 31 chase பண்ணும்போது சஞ்சய் யாதவ் 24, அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு 85 தான். இப்படிலாம் நீங்கள் ஸ்ட்ரைக் ரேட், அதுவும் இல்லாமல் சஞ்சய் யாதவ் நம்பர் 6ல் என்ன பண்ணுறாரு தெரியல. அவரெல்லாம் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், நம்பர் 3 4ல் அமைச்சிருந்துருக்கணும். Give him enough deliveries, go for shots. 85 என்ன அது, very very poor strike rate. Rajkumar when அவருக்கு அப்புறம் வந்து ஒரு 31 அடிச்சார், 182 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிக்கும்போது அப்போ பிச்சில் ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லைன்னு அர்த்தம். அவர் அடிக்கும்போது இவரே அடிக்க முடியல, நோன் பிளேயர் வேறு அவர். எனிவே அண்ட் டாப் 4ல் வரணும், போர் ஸ்ட்ரைக் ரேட். அண்ட் போக பார்ப்போம், maybe they improve the strike rate, improve the batting order. Ashwin as usual, Ashwin great, 3 for 18. Sandeep Warrier ஒரு 2 for 17. Varun Chakravarthy IPL champion KKR, அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். இவன் சொல்லி Trichy lost by 16 runs. Right, மூணாவது மேட்ச் என்னன்னு பார்ப்போம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மூணாவது மேட்ச் சேஸ் பண்ணிட்டாங்க. Salem Spartans 180 for 7. Madurai Panthers chase பண்ணிட்டாங்க 185 for 6, 4 விக்கெட்டில். Big chase Madurai 1. அது மெயின் காரணம் முருகன் அஸ்வின் தான் அந்த ரன் சேஸ் பண்ணும்போது. சேலம் ஓப்பனிங் 50 ரன்ஸுக்கு பார்ட்னர்ஷிப், 5.3 ஹோம் கிரவுண்ட் வேறு சேலத்தில் நடக்குது. 5.3 ஓவர்ஸில் 50 ரன்ஸ் ஓப்பனிங். கவின் நல்லா விளையாண்டார், பிக் பாஸ் கவின்ல இவர் வேறு கவின், ஆர் கவின் 70 ரன் அடிச்சார், 5 6, ஸ்ட்ரைக் ரேட்டு 155, ரொம்ப நல்லா விளையாண்டார். And shot of the match பார்த்தீங்கன்னா அவர் பேக் ஃபோர்ட்டில் போய் ஸ்டாண்ட்ஸில் வந்து கவரில் ஒரு 6 அடிச்சார் எக்ஸ்ட்ரா கவர், ரொம்ப நாள் இருந்தது பார்க்கறதுக்கு. அண்ட் விஷால் வைத்யா லெஃப்டி, அவர் ஈக்குவலி சப்போர்ட் கொடுத்தார். அவர் 56 off 33 balls, strike rate பாருங்க 169, இப்படி தான் இருக்கணும் ஸ்ட்ரைக் ரேட்லாம். ஸோ இந்த partnership was very very crucial அவங்களுக்கு. அண்ட் மற்றபடி சங்கர் பால தான் 6 அடிச்சார் எக்ஸ்ட்ரா கவரில். மதுரை பாலர்ஸ் முருகன் அஸ்வின் 3 for 20, is a leg spinner, leg spinner always effective. Alexander ஒரு 2 for 21 left arm spinner எடுத்தார். சேஸ் பண்ணும்போது பார்ப்போம். சேஸ் பண்ணும்போது ஹரி நிஷாத் மதுரை பேந்தர்ஸ் கேப்டன் சீக்கிரமே அவுட் ஆயிட்டார் 8 ரனில். But again second wicket partnership 79 run. Suresh Lokeshwar அவர் ஒரு 69, ஜே கௌஷிக் ஆல்ரெடி அவர் ஒரு 57 ரன் எடுத்தார். அது ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள் 181 இவரோட Suresh Lokeshwar strike rate. This how you chase. And J Kaushik 124 strike rate. And ஆளுக்கு 2 3 6 அடித்தாங்க. பட் பவர் பிளே ரொம்ப நல்லா போச்சு அவங்களுக்கு. பவர் பிளே இப்படி தான் இருக்கணும். 58 for 1 when chasing 180, so they were ahead. வேற நீங்கள் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது சேலம் 50 சம்திங் தான் அவங்க power play, 58. And J Lokeshwar 69, J Kaushik 57, அப்புறம் you Sasidev 13. Man of the மேட்ச்ல முருகன் அஸ்வின் போலிங் கொடுக்குறதா, பேட்டிங் கொடுக்குறதா, ஆல்ரவுண்ட் கொடுக்குறதா சொல்லவே தெரியல. ஏன்னா அவர் பேட்டிங் வேறு பண்ணாருங்க, மூணு சிக்ஸ் அடிச்சார் லைட்டாக. அவர் வரும்போது 3 ஓவர்ஸ் 33 வேணும், எங்கே ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கும்போது லாஸ்ட் ஓவர் 14 ரன் வேணும். முருகன் அஸ்வின் தான் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். அண்ட் நாலு விக்கெட் தான் இருக்கு வேறு கையில். And Sunny Sandhu is a good bowler, good batsman also. போன சீசன் நல்லா ப்ரூவ் பண்ணவர் தான். அது வரைக்கும் போன ஓவர் நல்லா தான் போட்டார். அதுக்கப்புறம் ஃபுல் டாஸு ஏன்னா ஆஃப் வாலி கொடுக்குறேன்னு சொல்லி இஷ்டத்துக்கு போட்டாரா. ஃபர்ஸ்ட் பால்லே 19th over, 20வது ஓவர் சாரி, 14 ரன் வேணா முருகன் அஸ்வின் லென்த் பாலு லோ ஃபுல் டாஸு தூக்கி அடிச்சிட்டார் லாங் ஆஃபில் சிக்ஸு. அண்ட் அதுக்கு அடுத்த பால் அவர் தான் length ball outside off stump போட்டார். இவர் ஷஃபிள் பண்ணார் சூரியகுமார் அந்த மாதிரி. இந்த சைடு வந்து மிட் விக்கெட்டில் தூக்கி அடிச்சார் சிக்ஸு. மூணாவது பால் அப்படி தான் again off volley, again outside off stump, middle and லெக்கில் வச்சிருக்கணுமோன்னு தோணுது எனக்கு தெரியல. But outside off stump off volley போட்டு திருப்பி shuffle across and long ஆனில் ஹியூஜ் சிக்ஸ். மூணு பால்லே மூணு சிக்ஸ், 17 வரட்டா. ஸ்ட்ரைக் ரேட்டாக 400, ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள் 400. போலிங்கில் அவங்களுக்கு சேலத்துக்கு வந்து சனி சந்து 2 for 47, very expensive. Poyyamozhi 2 for 30, இவ்வளோ தான் அடிக்க முடிஞ்சது. But collectively they all played well. இது வரைக்கும் நடந்த மூணு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஜெயிச்சது. லைக்கா 13 ரனில் ஜெயிச்சாங்க, திண்டுக்கல் 16 ரனில் ஜெயிச்சாங்க. இந்த மேட்ச் மட்டும்தான் மதுரை சேஸ் பண்ணிட்டாங்க, நாலு விக்கெட்டில் ஜெயிச்சாங்க. அண்ட் இன்ட்ரெஸ்டிங், ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் கடகடன்னு போனதே தெரில. இனிமேல் அந்தந்த மேட்சை ரெகுலராக அந்தந்த நாளில் வரும். அண்ட் நீங்கள் பார்த்தீங்களா, யாரோட இன்னிங்ஸ் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்து அதை சொல்லுங்கள். Equally everyone dominated, low scoring தான் சொல்லணும். லைக்கா Kovai கிங்ஸில் 140, எதிர் team 128. And then when come to Dindigul 160, it's average score, par score. Attacking cricket விளாண்டாங்க with good strike rate, they were able to chase. எங்கேயாவது ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் குட் ஓவர் நடுவில் வந்திருந்தாலும் தோற்று வந்திருப்பாங்க. But nevertheless won by 4 wickets. போக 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 நிறையா இருக்குது. இந்தியா ஜிம்பாப்வே ரிவ்யூ ஆல்ரெடி போட்டுட்டா எதனால தோத்தாங்க, கம்ப்ளசன்சியா, ஓவர் கான்ஃபிடென்ட்டாக, லெத்தாஜிக்கல் அப்ரோச்சா, அதை பற்றி போட்டிருக்கேன். பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறுமை பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.